Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த நாளை அவர் நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். மனமகிழ்ச்சி என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாய் காணப்படுவார்கள். மகிழ்ச்சி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவசியமாய் தேவைப்படுகிறதாய் இருக்கிறது. தன்னுடைய குடும்பமானது மகிழ்ச்சியாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பலவிதமான நோக்கத்தோடு மனிதர்கள் செயல்படுவார்கள். ஆனால் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையானது காணப்படுகிறது. ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்கள் அநேகர். ஆனால் இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது, மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் மகிழ்ச்சியை கொடுக்க விரும்புகிறார். ஆனால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் திகழ வேண்டும் என்று சொல்லியும் இங்கே போடப்பட்டிருக்கிறது. சாந்த குணமுள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் சாந்த குணம் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். பல நேரங்களிலே சாந்த குணமானது வெளிப்படுவதில்லை. கோபமும் மூர்க்கமும் அதிகமாய் காணப்படுகிறது. இது நிமித்தமாய் நம்முடைய சாந்த குணத்தை இழந்தவர்களாகவும் மகிழ்ச்சியை இழந்தவர்களாகவும் நாம் காணப்படுகிறோம். ஆனால் இந்த நாளிலே சாந்த குணத்தை அணிந்து கொள்ளுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். வேதத்திலே வாசிக்கும் போது கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனமும் இருபத்தி மூன்றாம் வசனமும் இவ்விதமாய் சொல்லுகிறது. ஆவியின் கனியை குறித்து அங்கே போடப்பட்டிருக்கிறது. இந்த ஆவியின் கனியிலே சாந்த குணமும் இடம்பெற்றிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, முதலாவதாய் நாம் சாந்த குணத்தை, ஆவியின் கனியாகிய இந்த சாந்தத்தை அணிந்து கொள்ளுபவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கிற தேவனாக காணப்படுவார். இரண்டாவதாக இந்த சாந்த குணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே நாம் கற்றுக்கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். வேதத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது எல்லா காரியங்களிலும் சாந்தமுள்ளவராய் அவர் காணப்பட்டார். வேதத்தில் வாசிக்கும் போது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இங்கே பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என்னிடத்தில் அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக. ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சாந்தத்தை கற்றுக்கொண்டு அதன்படி நடப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்பொழுது சாந்த குணம் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படும், நம்முடைய வாழ்க்கையும் மனமகிழ்ச்சியாய் காணப்படும். மூன்றாவதாக எப்பொழுது சாந்தம் வரும் என்று சொல்லி பார்க்கும்போது ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது, அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக நம்முடைய வாழ்க்கையிலே சாந்தமும் அமைதலுள்ள ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சாந்த குணமானது வெளிவரும், கோபமானது மறைந்திருக்கிறதாய் காணப்படும். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்றால் சாந்த குணமுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். எப்பொழுது இந்த சாந்த குணம் வரும் என்று சொல்லி பார்க்கும்போது ஆவியின் கனியை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் சாந்தத்தை கற்றுக்கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக தேவனிடத்தில் இருந்து சாந்த குணமுள்ள ஆவியை பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை செய்து சாந்த குணமுள்ளவர்களாய் நாம் காணப்படுவோமே என்றால் நம்முடைய வாழ்க்கையானது மனமகிழ்ச்சியாய் காணப்படும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். சாந்த குணமுள்ளவர்களாய் இருக்கும்போது மனமகிழ்ச்சி ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் உண்டாகிறது என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சாந்த குணம் வெளிப்பட்டு மனமகிழ்ச்சி தங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட நீர் கிருபை தருவீராக. உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் எங்களை தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து சாந்த குணமுள்ளவர்களாய் நீங்கள் காணப்படும் போது மனமகிழ்ச்சியை உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் தருகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.